வணக்கம் என்னுடைய தமிழ் மக்கள். Kanyakumari போயிருந்தோம். இங்கே வள்ளியூர்கிட்ட வேறு ஒரு இடத்துக்காக போக வேண்டியது இருந்தது. சரி ஓகே, Kanyakumari அங்கேருந்து ஜஸ்ட்டு செவன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான்ட்டு Kanyakumari போய் குழந்தைங்களுக்காக வந்திருந்தோம். என் பசங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தானுங்க. என் பசங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்றதை விட நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ப்ளஸ் பாருங்களேன், இந்த ட்ரிப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பைக்கில் ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஆசை. ஆனால் பைக்கில் ஒரு ஏழு பேர் வர மாதிரி முடியாது இல்லையா? சரி ஓகேன்ட்டு காரில் வந்துட்டோம். இந்த பைக்கில் வரணுன்னு தான் எனக்கும் ஆசை. ஓகே, எது நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடக்கும், பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா போட்டிங், அந்த திருவள்ளுவர் சிலை இருக்குது இல்லைங்களா, இந்த சிலையாண்ட போயிட்டு அதுக்காக அந்த இடத்துக்கு போகிறதுக்காக நம்ம போட்டிங் போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். காந்தி மண்டபம். எங்கள் அண்ணன் பையன் கிருத்திக் ராகவ், என் பையன் பின்னாடி வந்துட்டுருக்கான், அடங்கவே மாட்டேன்றான். நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி பிளேஸ் இருக்குது. ஆனால் இங்கே என்னென்னா தமிழ் ஆளுங்க இல்லைன்னா எந்த கடையில் போயிட்டு நம்ம எந்த திங்ஸ் வாங்கினாலுமே ரேட் ஹையாக சொல்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய அண்ணன் வந்து நேற்று வாழைப்பழம் அரை கிலோ ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்கும்போது நாற்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ கொடுங்கன்னு கேட்டால் அரை கிலோ முப்பது ரூபான்றாங்களாம். இது ஏன் அந்த ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் நாற்பது ரூபா சொல்லியிருந்தேன், இல்லை இல்லை ஐம்பது ரூபா சொல்லியிருப்பேன் நான், இல்லை இல்லை அறுபது ரூபா சொல்லியிருப்பேன் அப்படின்றாங்க. என்ன கொடுமை சரவணன் இது! தமிழ் ஆளுங்களுக்கே இவ்வளோ பெரிய பாதிப்பை உருவாக்குற மாதிரி நம்ம மக்கள் பண்ணுறாங்க. ஆனால் கையில் நிற்கக்கூடிய பணம் தான் கையில் நிற்குன்றது அவங்களுக்கு தெரியல. இப்போது பத்தாயிரரூபா கொடுத்து நம்ம பொருள் வாங்கிட்டால் கையில் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோன்னு வச்சிங்களேன், அந்த ஒரு லட்ச ரூபா நம்ம கையில் நிற்குமான்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிற்காது. அந்த ஒரு லட்ச ரூபாவுமே வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சிவாக டோட்டலாக எல்லா ஃபு ச மணியுமே செலவாயிடும். அந்த ஒரு ரீசன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நான் எவ்வளோ பட்டிருக்கேன்றது நம்ம மக்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. அதுதான் ரீசன்றதுனால விட்டாச்சு. சரி ஓகே, அவங்க பண்ணுறது அவங்களுக்கு பார்த்துப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பாருங்களேன், இட்லி ஆக்சுவலாக நேற்று டிஃபன் சாப்பிடும்போது ஒரு சப்பாத்தி, எல்லாமே ரெடிமேட் சப்பாத்தி தான் இங்கே Kanyakumari யில். ரெடிமேட் சப்பாத்தி இந்த பக்கம் Kanyakumari அந்த பீச் கிட்டே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் ஹை. சபரிமலை மாலை போட்டவங்க ஏகப்பட்ட பேருப்பா. அந்த ப்ரைஸு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை. அந்த ஹைன்றதை விட வந்து பார்த்திங்கன்னா நான் எங்களுடைய ரூம் எடுத்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி ஹோட்டல் இருந்தது. அந்த இடத்துல போய்ட்டு பசங்களை சாப்பிட வச்சு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாரி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபோர் தேர்ட்டி அந்த டைமில் பார்த்திங்கன்னா அங்கே போய்ட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் ரீசனபுளாக தான் இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு ஓகே எனக்கு. அதுக்கப்புறம் மதியம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்டோம் தெரியலை, மறந்துட்டேன். ஓகே, திருவள்ளுவர் சிலை. இப்போ அந்த இடத்துக்கு கண்ணாடி பாலத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். எங்கள் அண்ணன் பையன் முன்னே ஓடுறான், என் பையனும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இவர் தான் எங்கள் வீட்டு ஃபஸ்ட்டு வாண்டு. இப்போ போட் ஏறுறதுக்காக கிட்ட போய்கிட்டே இருக்கோம். போட்டில் ஏறிட்டோம் பாருங்களேன். ஆனால் இந்த போட்டில் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித சுகமாக இருக்குது. அப்படியே நம்ம எங்கேயோ லாங் ட்ரிப், எங்கள் அம்மா பக்கத்தில் பாட்டி, இந்த அம்மா ஜமீனு, அந்த அம்மா பெரிய ஜமீனு. ஆனால் இந்த போட்டில் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல இந்த இடத்துல அந்த பாட்டி பாருங்களேன் எவ்வளோ ஸ்டைலாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அந்த கடலை கிராஸ் பண்ணி அந்த வ திருவள்ளுவர் சிலை கிட்ட போகும்போது அந்த அது ஷேக்கிங்கு, அந்த போட்டில் போகிற அந்த எந்த ஒரு பயமும் இல்லை. ஆக்சுவலாக அந்த மேலே மாட்டிக்கிட்டு அந்த ஜாக்கெட்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த ஜாக்கெட் கீக்கெட் எதுவுமே தரல. வந்தீங்களா, உள்ளே உக்காந்திங்களா, அதோட இறங்குனீங்களா, போனீங்களா, பார்த்தீங்களா, அப்படி ரிட்டன் வெளியே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களுக்கு முக்கியமாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது என்னென்னா, போட்டு டிக்கெட், போட்டுக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே தயவு செஞ்சு ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு பண்ணிவிட்டு இந்த போட்டுக்கு போங்க. டைரெக்டாக கேஷ் கொடுத்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும். அதிகபட்சம் ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கு தான் வந்து ஏறுவீங்க. அவங்க சொல்லுவாங்க டைமிங், அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டில் வந்து ஏறிக்கலாம். அது போல் தான் என்னுடைய பிரதர் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக டிக்கெட் புக் பண்ணார். நாங்கள் அதுக்கப்புறம் நீட்டாக டேரெக்டாக வந்துட்டோம். ஆக்சுவலாக நேற்று நாங்கள் அன்றைக்கி எடுத்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது. போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே போலீஸ்க்கான தங்கும் விடுதி இருக்காம். ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியே ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஆகுதாம். அந்த இடத்துல வந்து என்ன ப்ரைஸுன்னு சொல்லி என்னுடைய பிரதர் கேட்கும்போது, ஃபேமிலியில் எல்லாருமே போலீஸ் தான், அவங்க வந்து செக் பண்ணும்போது வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் சொல்கிறாங்க நான் A C room. நான் A C room எல்லாமே புக் ஆகிடுச்சு, ஏசி ரூம் ஒன்றா எடுத்துங்க அப்படின்றாங்க. ஏசி ரூம் என்ன ப்ரைஸ்ன்னு கேட்கும்போது ஏசி ரூம் ரூமுடைய ப்ரைஸே வந்து பார்த்திங்கன்னா seven hundred and fifty rupees, எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஏசி ரூமுடைய ரெண்ட்டு. அது கேட்ட உடனே எங்களுக்கு பயங்கர ஷாக் ஆச்சு. ரூம்ஸ்லாம் உள்ளே போய்ட்டு என் பிரதர் பார்த்துட்டு வந்திருக்காரு, எல்லாமே செம்ம நீட்டாக இருக்குது. ப்ள போலீஸுடைய குவார்ட்டர்ஸ் இல்லையா, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.